தன்னை எதிர்த்து சண்டை போட இனிமே இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படிங்கிற உச்சபட்ச நிலைய தன்னோட முப்பத்தி ரெண்டு வயசுலயே அடைஞ்சவர் தான் Bruce Lee. உலக அளவுல மிகப்பெரிய ஹீரோவான Bruce Lee அடுத்த படத்துக்காக டிஸ்கஷன் போயிட்டு இருக்கப்ப இறக்குறாரு. இவரோட இறப்புல பல மர்மங்கள் இருக்கு. அடுத்த படத்தோட ஹீரோயின் இவரை கொன்னுட்டதா சொல்றாங்க. குங்ஃபு சீக்ரெட்ஸ் எல்லாமே வெளியே சொல்ல ஆரம்பிச்சதுனால சைனீஸ் மாஃபியா இவரை கொன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வர்மக்கலை பாயிண்ட்ஸ் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கலாம் அப்படின்னும், அதிக அளவு உடற்பயிற்சி செஞ்சதுனால இறந்திருக்கலாம் அப்படின்னும் பல பேர் பல வகையான காரணங்களை சொல்றாங்க. ஆனா அவரோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் சொல்றது என்ன? Bruce Lee உண்மையிலேயே எப்படி இறந்தார்? இந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? நூறு நாள் நூறு வீடியோ சேலஞ்சில் இன்னைக்கு day eight. Welcome to the series of சாதிக்க உடம்பெல்லாம் ஒரு தடையே இல்லை அப்படின்னு பல பேருக்கு உதாரணமா இருக்கக்கூடிய Bruce Lee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஹாங்காங்ல பிறக்கிறாரு.
இது எப்படி இருக்கு?
பல பேருக்கு குங்ஃபு அப்படிங்கிற கலை மேல ஆர்வமாற காரணமே Bruce Lee தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஜூலை இருபது அன்னைக்கு அடுத்த படத்துக்கான ஒப்பந்தத்திற்காக ஹாங்காங் நடிகை பெட்டி டிங்பே அப்படிங்கிறவங்க வீட்டுல Bruce Leeயும் தயாரிப்பாளர் ரேமண்ட் சோவும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது Bruce Leeக்கு கொஞ்சம் கொஞ்சமா தலைவலி வருது. அந்த தலைவலி தாங்க முடியாத தலைவலியா மாறுது. இந்த தலைவலிக்காக மாத்திரை எடுக்கிறாரு Bruce Lee. கொஞ்ச நேரத்துல அவருக்கு தூக்கம் வருது. சரி, அவரை தொந்தரவு செய்ய வேணாம்னு Bruce Leeயை தனி ரூம்ல படுக்க வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எவ்வளவு எழுப்பியும் Bruce Lee எழுந்திருக்கல. ஆம்புலன்ஸ் வருது. டாக்டர் செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா முப்பத்தி ரெண்டு வயசான Bruce Lee, புகழோட உச்சத்துல இருக்கக்கூடிய Bruce Lee இறந்துட்டதா அறிவிக்கிறாங்க. ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த மரணத்திற்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. Chinese mafia. Bruce Lee kung fu secrets எல்லாம் வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இது பண்பாட்டுக்கு எதிராக இருந்ததால சைனீஸ் மாஃபியா ஒண்ணுதான் இவரை திட்டம் போட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பத்தின ஆதாரம் எதுவும் இல்ல. காரணம், குங்ஃபு அப்படிங்கிற கலையை உலகம் முழுவதுமா பிரபலம் அடைய வச்சது Bruce Lee தான். டிம் மேக். இது நம்ம நிறைய படங்களில பார்த்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல அட்டாக் பண்ணா டிலேடு டெத் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா இறந்து போவாங்க. ஆனா இதுக்கும் Bruce Leeக்கும் சம்பந்தம் இல்ல. காரணம், அவர் இறக்கறதுக்கு முன்னாடி எல்லா உறுப்பும் சீரா இருந்ததா போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் சொல்லுது. Bruce Lee love. Hong Kong heroine Betty டிங்பேக்கு இவர் மேல இவர் மேல காதல் இருந்ததாகவும், ஏற்கனவே திருமணமான Bruce Lee அதை ஏற்க மறுத்ததாகவும், Bruce Leeயை அதனால இந்த ஹீரோயின் கொன்னு இருக்கலாம் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. இந்த கதை எப்படி உருவானதுன்னா, Bruce Lee இறந்த பிறகு பத்திரிகையாளர்கள் கிட்ட அந்த ஹீரோயின் சொல்றாங்க, நாங்க ஒரு நண்பர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களோட சுயசரிதையில இவங்க சொல்றாங்க, நாங்க எமோஷனலா கனெக்ட் ஆயிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ Bruce Lee மரணத்திற்கு இவங்க தான் காரணமா? இந்த கதையெல்லாம் தாண்டி அவரோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் சீரான அளவுல தான் அந்த மாத்திரை எடுத்திருக்காரு அப்படின்னு, அவர் உடம்புல எந்த காயமும் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்ப Bruce Lee எப்படிதான் இறந்தாரு? Bruce Lee இறக்கும் போது அவர் மூளை நூத்தி எழுபத்தஞ்சு கிராம் எடை கூடி இருக்கான். இவருக்கு பெருமூளை பாதிப்பு இருந்ததாகவும் அதுக்கு அடிக்கடி Bruce Lee சிகிச்சை எடுத்து வந்ததாகவும் சொல்றாங்க. இவர் அடுத்த படத்துக்காக உடம்ப கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்காக ரூமு, ஜிம் அப்படின்னு எல்லா இடத்துலயும் ஏசியை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த கதாபாத்திரத்துக்கு உடம்பு ட்ரையா இருக்கணும், உடம்பு வேர்க்கணும் அப்படிங்கறதால உடம்ப ரொம்ப கட்டுக்கோப்பா வச்சிருந்திருக்காரு. இதனால அவர் கிட்னி பாதிக்கப்பட்டு கெரப்ரல் எடமா அப்படிங்கிற நோய் அதிகரிச்சு இறந்ததா சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவர் இறப்புக்கான காரணம் இன்னும் சொல்லப்படவே இல்லை. எப்பொழுதுமே நீரை போல, அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரியும் துடிப்படவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த Bruce Lee பத்தி உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.